நம்ம மாடி தோட்டத்திற்கு நாமே இயற்கை முறையில் வீட்டிலையே தயார் செய்யலாம். இது எவ்வித பக்க விளைவுகளையும் சுற்றுச்சூழலை எந்த அளவுக்கும் பாதிக்காது. அமிலம் 75% வளர்ச்சி ஊக்கியாகவும் 25% பூச்சி விரட்டியாகவும் செயல்படக்கூடியது. இந்த அமினோ அமிலத்தில் நைட்ரஜன் சத்து, அதாவது தழை சத்து அதிகமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேசுகிறேன்னு. மீன் அமிலம்தான் இதனோட நம்மளோட செடிகளோட வளர்ச்சிக்கு, மண்ணோட வளப்படுத்துறதுக்கும், நம்ம இலைகளோட பச்சையோட தன்மைகள் மாறாமல் பச்சை பசேர்னு இருக்கிறதுக்கும் மீன் அமிலம் தயாரிக்கிற முறையை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு செடி செழிப்பாக வளர்ந்தாதான் அதில் நிறைய பூக்கள் பிடிச்சு நமக்கு காய்களும் நிறைய கிடைக்கும். இந்த மீன் அமிலத்தை நாம் அடி உரமாக நாம் செடிகளுக்கு கொடுக்கும்போதும் நல்ல ஒரு வளர்ச்சியும் சிறந்த ஒரு பயிர் ஊக்கியாகவும் இருக்கும். அதே போல் நாம் இலைகளுக்கு மேலேயும் இதை தெளித்து விடும்பொழுது அந்த இலைகளில் இந்த மீன் அமிலம் பட்டு ஒரு 3-4 நாளைக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட செடிகளோட காய்ப்பு திறன் அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. மீனில் உள்ள புரதங்கள் நுண்ணுயிர்களால் செரிக்கப்பட்டு அமினோ அமிலங்களாக பிரிகிறது. இது பிரிகிறதுனால தான் இதில் நைட்ரஜன் சத்து நிறைஞ்சி செடிகள் பூக்கிற சமயத்தில் இந்த அமினோ அமிலத்தை நம்ம இலைகள் மேலே தெளிக்கும்போது மகரந்த சேர்க்கை நடைபெற்று காய்ப்பு திறன் அதிகரிக்கும். நான் நம்ம வீட்டு சமையலுக்கு மீன் வாங்கும்போது அந்த மீனோட கழிவுகளை எடுத்து வச்சு அது ஒரு 2 டப்பாவில் தனித்தனியாக போட்டு வச்சுருந்தேன். சின்ன சின்ன டப்பாவில் தான் நான் போட்டு வச்சுருந்தேன். அதே அளவுக்கு சம அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டு நான் மூடி ஒரு நிழல் பாங்கான இடத்துல தூக்கி வச்சுட்டேன். ஒரு 25 நாள் கழித்து நாம் அதை திறந்து பார்த்து அதில் ஒரு கெட்ட ஸ்மெல் இல்லாமல் தேன் போல், தேன் எப்படி இருக்குமோ அதனோட ஸ்மெல் மாதிரி, அதனோட பழ ஸ்மெல் மாதிரி வாடை வரும். சரியான அளவில் நம்ம இதை தயார் பண்ணலைன்னா அது புழு வச்சு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எப்போவுமே நம்ம மீனோட கழிவுகள் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நாம் அதில், அதாவது கூட கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் கம்மியாக மட்டும் போடக்கூடாது. நான் இந்த டப்பாவை ஒரு 50 நாள் கழித்து தான் திறந்து பார்த்தேன். ரெண்டுமே சரியான பக்குவத்தில் இருந்தது. சரி, நம்ம வடிகட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வடிகட்டிட்டு இதை தனியாக நம்ம தண்ணி எதுவுமே கலக்கக்கூடாது. தண்ணி கலந்தால் கெட்டு போயிடும். தண்ணி கலக்காமல் இதை வடிகட்டி ஒரு டப்பாவில் ஊற்றி நம்ம வடிகட்டி வச்சுக்கணும். கடைசியில் நம்ம வடிகட்டும் போது கூட எந்த ஒரு கெட்ட வாடையும் வராது. இதை வடிகட்டும் போதே அதனோட செதில், அதனோட அந்த முள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே உடைய ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு அது நல்லா மக்கி ஊறி போய் நல்லா மக்கி அதனோட அந்த தன்மையவே இழந்திருக்கும்.
இதையும் நம்ம வேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி கீழே தூக்கி போட்டுறக்கூடாது. நம்மக்கிட்ட செடிகள் நிறைய இருக்கிற பட்சத்தில் நாம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு 10 கிலோ போலையோ இல்லை ஒரு 5 கிலோ போலையோ மீனோட ஒரு டப்பா, ஒரு சின்ன பிளாஸ்டிக்கு டப்பா மூடி போட்ட டப்பா எடுத்துகிட்டு போனால் வேஸ்ட்டு கேட்டோன்னா சும்மாவே ஓசியாகவே கொடுப்பாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து அதை ஒரு நிழல் பாங்கான இடத்துல நம்ம இது போல் வெல்லம் கலந்து வச்சு நம்ம மூடி வச்சிட்டோன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. தண்ணி மட்டும் அதில் நம்ம சேர்க்கவே கூடாது. தண்ணி சேர்க்காம தண்ணியும் அந்த டப்பாவில் கூட நல்லா காஞ்சி போய் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற டப்பாவில் தான் நம்ம அதை வடிகட்டி வைக்கணும். தண்ணியிலையும் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் கெட்டு போகாமல் அது பாட்டுக்கு 6 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். நமக்கு நேரம் கிடைக்கும்போது இது போல் நம்ம மீன் அமிலம், அப்புறம் வாழைப்பழ கரைசல் கூட இது போல் நம்ம தேமூர் கரைசல் இதெல்லாம் நாம் ஒரு சின்ன சின்ன டப்பாவில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா தேவைப்படும் பொழுது நம்ம கண்டிப்பாக எப்படியும் ஒரு வாரத்தில் ஒரு 2 பயிர் ஊக்கியும் ஒரு பூச்சி விரட்டியும், அதை பூச்சிவிரட்டி கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு 2 நாளோ அதுவும் நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம செடிகள் பச்சை பசேர்னு செழிப்பாக வளர்ந்துருக்கும். மீன் அமிலத்தை நம்ம ஒரு லிட்டருக்கு 15 mlலேருந்து 20 ml வரைக்கும் நம்ம தண்ணியில் கலக்கலாம். இது 10 லிட்டரு பக்கெட்டு. இந்த 10 லிட்டர் பக்கெட்டுக்கு நான் இந்த ஒரு சின்ன கப்புக்கு நான் ஊற்றியிருக்கேன். ஒரு கப்பு போல் ஊற்றி நான் இதில் தண்ணி கலந்து நாம் செடிகளுக்கு கொடுக்கணும். நிறைய இதனோட அளவு முக்கியம். அளவு அதிகமாக நம்ம கொடுத்துட்டாலும் செடிகள் வந்து வாட ஆரம்பிச்சிரும். அதனால் அளவுகள் ஓரளவுக்கு நம்ம கம்மியான அளவாகவே கொடுத்தா செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இந்த அமிலத்தை நம்ம அடியுட உரமாகவும் மேல் உரமாகவும் நம்ம கொடுக்கும்போது எலியோட தொந்தரவுகள் இருக்காது. ஒரு 5 நாளைக்கு எலியோட தொந்தரவுகள் இருக்காது. ஆகையால் தான் இதை விவசாயிகள் வந்து செடியோட வளர்ச்சிக்கு, அதாவது பச்சை தன்மை பிடிச்சி வளர்கிறதுக்கு வரப்புகளிலும் வேலி ஓரங்கள்லேயும் கூட தெளிக்கிறாங்க. மயில், முயல் போன்ற சின்ன சின்ன விலங்குகள் கூட இதுக்கு பக்கத்தில் வராது. மீன் அமிலத்தை நான் வடிகட்டினதுக்கப்புறமா அந்த சக்கையை நம்ம தொட்டியில் செடியோட ஓரத்துலேயோ இல்லை நடுவுலையோ நம்ம ஒரு சின்ன பள்ளம் எடுத்து அந்த பள்ளத்தில் அந்த வேஸ்ட்டை கொட்டிட்டு மண் போட்டு மூடிட்டோனாலும் அந்த செடிக்கு அது உரமாக மாறிடும். செடிகளோட பச்சைத்தன்மை மாறாமல் நிறைய பூக்கள் வந்து காய்கள் பிடிக்கிறதுக்கு நமக்கு மீன் அமிலம் கண்டிப்பாக தெளிக்கணும். மீன் அமிலம் இருந்தால் அந்த செடிகளோட வளர்ச்சி அபரிதமானதாக இருக்கும். இது போல் எளிமையான முறையிலேயே நாமளே நம்மளோட செடிகளுக்கு ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கியாக நம்ம ரெடி பண்ண முடியும். இது போல் ரெடி பண்ணுறதுனால நம்மளோட செலவும் நேரமும் மிச்சமாகும். நன்றி.